அரசியல் சூழ்நிலை பாராளுமன்றத்திலே எந்த விதமான அறிவும் இல்லாத நேற்று அர்ச்சுனா ராமநாதன் என்ன சொல்றார்? எழுபதாம் ஆண்டு எழுபத்தி ஓராம் எழுபதாம் ஆண்டு எங்களை படிக்க முடியல கேம்பஸுக்கு கொண்டு போய் தர கோட்டா டிஸ்ட்ரிக்ட் கோட்டா சிஸ்டம் கொண்டு வந்த எங்களை படிக்க முடியல கேம்பஸ். டிஸ்ட்ரிக்ட் கோட்டா சிஸ்டம் கொண்டு வந்ததால தான் இந்த பிற்படுத்தப்பட்ட கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வன்னி அங்க இங்க இருக்கிற மக்கள் சாதாரண பாமர வேலை செய்யற கூலி தொழிலாளியின் மகன் கூட பாராளுமன்ற என்ன பல்கலைக்கழகம் போக முடிஞ்சது. ஏன்னா புலசுல எனக்கு வரலாறு தெரியாது. நீ முதல் போய் வரலாறு படி. பாராளுமன்றம் வந்தா அப்புறம் என்ன வரலாறு சும்மா கூகுள்ல அடிச்சா கூட ஸ்டாண்டர்டைசேஷன் தண்டவாரில் வேற வரலாறு படி போய் தெரியாட்டி விளத்திட்டு போ. தெரிஞ்சவன் வந்து அவன் படிச்சுட்டு வந்து அவன் சொல்லுவான். எழுபதாம் ஆண்டு எழுபத்தோராம் ஆண்டு தரப்படுத்தல் கொண்டு வரப்பட்டது என்ன மாதிரி பாலிசி ஆஃப் ஸ்டாண்டர்டைசேஷன் மொழி வாரியாக கொண்டு வரப்பட்டது. இருநூற்றி ஐம்பது மார்க்ஸ் எடுத்தா ஒரு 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 உதாரணம் இருநூற்றி ஐம்பது சிங்களம் மூலம் எழுதுறவர் எடுத்தா தமிழ் எடுத்து எடுத்து அவருக்கு கேம்பஸுக்கு கிடைச்சா தமிழ் மொழி மூலம் எழுதுறவருக்கு பதினஞ்சு மார்க் கூட இருக்கும். அப்ப அரசாங்கம் பண்டாரநாயக்க அரசாங்கம் யாரு சிறிமா பண்டாரநாயக்க அரசாங்கம் என்ன சொன்னது? சனத்தொகையில எண்ணிக்கையில கூட இருக்கிற அறுபது வீதம் எழுபது வீதத்துக்கு இருக்கிற நான் சிங்கள ஆட்கள் பல்கலைக்கழகங்கள்ல தமிழ் ஆட்களை விட குறைவா இருக்கிறார், தமிழர்கள் கூடவா இருக்கிறார்கள். நாற்பது வீதத்துக்கு என்ன அரசு இதுகள்ல இங்க கூடவா இருக்கும். இது என்ன மாதிரி இந்த இம்பேலன்ஸ் நடந்தது, சமநிலை எப்படி நடந்தது? இது வந்து இவ வெள்ளக்காரரோட சேர்ந்து ஏதோ தங்களுக்கு குளறுபடி செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு ஒரு இதை கொண்டு வந்தா நாங்கள் கொண்டு வந்தோம் பதினேழு மாசம் பதினஞ்சு பதினேழு மாசம் கூட இருக்கும் தமிழ் மொழி மூலம் நீங்கள் இதை எழுதின. அப்ப அது அநீதி என்று உணர்ந்து அவையில் எழுபத்தி ஓராம் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் கோட்டா சிஸ்டம் வந்துட்டு அதுக்கு பிறகு பிற்படுத்த ஏன் டிஸ்ட்ரிக்ட் கோட்டா சிஸ்டம் ஏன் வந்தாண்டா, யாழ்ப்பாணத்துல படிக்கிறவன் இருநூற்றி ஐம்பது எடுத்த அந்த மார்க்ஸ் வந்து நான் ஒரு உதாரணமா தான் சொல்றேன்னா இருநூற்றி ஐம்பது எடுத்து மெடிசனுக்கு போயிலுமெண்டா மருத்துவத்துக்கு முல்லைத்தீவுல இருந்து எழுதுற மாணவனுக்கு இருநூற்றி முப்பத்தஞ்சு பதினஞ்சு மார்க்ஸ் குறை முப்பத்தஞ்சு எடுத்தாலும் போகலாம். ஏன்? ஏனென்றால் முல்லைத்தீவு பிற்படுத்தப்பட்ட மாவட்டம். யாழ்ப்பாணத்துல இருக்க வசதிகள் அங்க இல்ல. டியூஷன் இருக்கா, டியூட்டர் இருக்கா, ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கா, ஒன்றும் இல்லை. அவன் கஷ்டப்பட்டு பல கிலோமீட்டர் நடந்து போகும். அதால அவனுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தது. கொழும்புல எழுதுறவனுக்கு இருநூற்றி ஐம்பதுண்டா, கிளிநொச்சியில் எழுதுறவனுக்கு இருநூற்றி நாற்பது. அப்ப அதனாலதான் அவன் போக முடிஞ்சது. இது இவர்களை மாதிரி அந்த சாதிய வெள்ளாளிய மனப்பான்மை இருக்கிற மேட்டுக்குடியில் இவர் அந்த அடிக்கடி சொல்லுவார், என்ன நான் வடவிக்கையில கரண்ட் பில் இதெல்லாம் என்ன தொழில்களை அவமானப்படுத்துகிறேன். ஏன் கரண்ட் பில் பாக்குற பாக்குறது என்ன என்ன கவனம் இல்லை? கரண்ட் பில் பாக்குறவன் வேலைக்காரன் இல்லையா? வேலை அவன் தொழிலாளி இல்லையா? என்ன இவர் டைகோட் டைகோட் அடிக்கிறவன் தான் bloody criminal, white collar criminal இவங்க. சரி, அவன் வந்து தொழிலாளி பாட்டாளி. சரி, இவர் அந்த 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 இதுதான் இவர்கிட்ட வெளிப்படுது. முதல்ல போய் ஒழுங்கா படிக்க சொல்லுங்க. முதல் சும்மா கிடந்து இந்த நார்கோ டெரரிசம் இந்த இருக்கு லிபரேஷன் டைகர்ஸ் ஆஃப் இந்த பாருங்க, இது Liberation Tigers of Tamil Eelam, international organisations and operation. சரியா, Canadian Security Intelligence Service service இந்த ரிப்போர்ட். இது என்ன சொல்லுது? இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது?
There also have been suggestions that the L T T raised money through drug running, particularly heroin from southern and southwest Asia. According to nineteen ninety-five report of McKinsey Institute, a non-profit research group based in Toronto, the most profitable L T T activities have been in form of heroin trafficking. சரியா, தூள் வித்தவங்க இவங்க. இவர் என்ன, the McKinsey Institute has documented the arrest worldwide of several Tamils with links to militant organization for drug, drug running since the early nineteen eighties, including V. Manoharan, the L T T present international chief. Indeed, after Manoharan signed the petition challenging the U S designation of the L T T as a terrorist group in nineteen ninety, Interpol disclosed that he had been imprisoned in France for two years for possession of heroin. Heroin வச்சு பிடிபட்டவங்க இவங்க, இந்த suspicion. Narcotic had been traded on the behalf of Tigers was subsequently raised after it was discovered that Prabhakaran had authorized L T T France to pay a monthly salary to his family. சரி, அந்த இது என்ன Canadian intelligence report, இது U S department report, இது global narcotic trade and the Liberation Tigers of Tamil Eelam. D B S Jayaraj article வாசிக்க சொல்லுங்க. இதுகள் L T T entry into the global narcotic trade. The involvement of the L T T in narcotic transactions took several forms of the of that were being referred to by drug control agencies and by those involved in the drug trade. Bulk delivery of heroin and cannabis from producing areas in Asia via transit points to destinations in consuming countries, conveying relatively small consignments of heroin uh, uh, concealed in personal bags from supplies in Asian countries to intermediary contact persons in the Middle East, North Africa, South Africa, Western countries. சரி, operation of drug distribution networks. பாருங்க எப்படி முழு உலக நாடுக்கும் தூள் வித்தவங்களே consuming region of countries, working as courier between bulk dealers and distributors, peddling in the retail market. சரியா, முழுக்க முழுக்க தூள். நேற்று முந்தின நாள் நாலு நாளைக்கு முன்னுக்கு வந்த இன்டர்நேஷனல் இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இது. ஒன்பதாம் தேதி நவம்பர் வந்தது. India intelligence warn of Dawood L T T nexus rebuilding narcotic routes via Sri Lanka. Dawood Ibrahim என்று மிகப்பெரிய மாஃபியா டொன் இந்தியாவாலேயே பிடிக்க இயலாமல் மிடில் ஈஸ்ட்ல ஒளிஞ்சு கொண்டு இந்த நார்கோட்டிக் ட்ரேட்ல அவன் தான் முதலாவது ஆளா இருக்கு. அந்த Indian intelligence agencies have warned of a new alliance between a crime syndicate named Dawood Ibrahim Syndicate and remnants of the Liberation Tigers of Tamil Eelam, a former Sri Lankan rebel group. அதாவது விடுதலை புலி, என்ன விடுதலை இல்லை இவனுக்கு என்ன விடுதலை தெரியும்? புலிகள்ல இருந்து மிஞ்சி எச்ச சொச்சங்கள் மிஞ்சி இருக்கிறார்கள். இப்ராஹிம் தாவூத் இப்ராஹிம் என்ற இந்த நார்கோட்டிக் ட்ரேட்ல இன்வால்வ் ஆகி இருக்கிறதா, இவர்கள் இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தின் பின்னணியில சேர்ந்து இயங்குவதாக இந்திய புலனாய்வுத்துறை இன்றைக்கு ஒரு நாலு நாளைக்கு ரிப்போர்ட் வெளியில விட்டுருக்கு. பிறகு இன்னும் இருக்கு, எக்கச்சக்கமான டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. யூஎன் யூஎன் ட்ரக்ஸ் அண்ட் கிரைம் ஒரு செக்ஷனே இருக்கு. இவனுக்கு இவர்கள் அஹ், திரு ராமநாதன் அர்ஜுனாவை ஒருக்கா போய் கூகுள்ல தட்டி பார்க்க சொல்லுங்க, L T T and narcotic narco terrorism.
எங்களுடைய இனம் பாவம். நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு? நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடி என்று அடி கேட்க. நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது, நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழீழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது. நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போடா பண்ணிக்கல. டிஸ்ட்ரிக்ட் கோட்டான்ற ஒன்றை நீங்கள் இல்லாம பண்ணி, நீங்கள் மெரிட் என்ற ஒன்றை இல்லாம பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது. வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள். இன்று வெட்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்றார், வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று. நாங்கள் இனவாதி இல்ல.